வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை மார்ச் இருபத்தி ரெண்டு தலைப்பு கருமையம் தூய்மையாக இருக்கட்டும் உடலுக்கு மூலப்பொருள் வித்து உயிருக்கு மூலப்பொருள் வின் துகள்கள் மனதுக்கு மூலப்பொருள் ஜீவகாந்தம் இவை மூன்றும் மையம் கொண்டிருப்பது உடலுக்கு மையப்பகுதியாகிய மூலாதாரம் மூலாதாரம் என்பது மனித உடலுக்கு கருமையம் கருமையம்தான் மனிதனின் பெருநீதி செயலுக்கேற்ற விளைவை தரும் தெய்வீக நீதிமன்றம் பிறப்பிற்கும் இறப்பிற்கும் தொடர் பிறப்புகள் பலவற்றுக்கும் இடையே வினைப்பதிவு பெட்டகமாக தொடர்ந்து வரும் மாயத் துணைவன் தெய்வத்தையும் மனிதனையும் இணைத்து காட்டும் அறிவின் பேரின்பக்கலம் இத்தகைய பெருமை வாய்ந்த கருமையத்தை தூய்மையாக வைத்துக்கொள்வதற்கான வழிமுறைகள் ஒன்று பெற்றவர்கள் குரு தலைவர் தெய்வம் இவர்களை மதித்து வாழ்தல் இரண்டு ஒழுக்கம் கடமை ஈகை மூன்றும் இணைந்த அறநெறியை பின்பற்றுதல் மூன்று அகத்தவ பயிற்சியை முறையாக செய்து வருதல் நான்கு இரத்தம் காற்று உயிர் ஜீவகாந்தம் இவை தடையின்றி ஓடி உடலை காத்துக்கொள்ள ஏற்ற உடற்பயிற்சிகளை அளவோடு செய்து வருதல் ஐந்து பெற்றோர்கள் வாழ்க்கை துணைவர் பெற்ற குழந்தைகள் இவர்களை பொறுப்போடும் அக்கறையோடும் காத்து உதவி வருதல் ஆறு இறைநிலை உணர்ந்து அந்நிலையோடு அடிக்கடி ஒன்றி பழகுதல் ஏழு மனித முயற்சியால் உற்பத்தி செய்த பொருட்களையும் இயற்கை வளத்தையும் பிறர் உபயோகிக்கும் பொருட்களையும் சேதப்படுத்தாது மதித்து நடத்தல் எட்டு நாம் பார்க்கும் ஒவ்வொரு உடலும் இயற்கை என்ற பேராற்றலால் கட்டப்பட்டிருக்கும் பெருமையை உணர்ந்து உடலுக்குள் அறிவாக விளங்குவது தெய்வத்தின் ஒளியே என்று மதித்து ஒத்தும் உதவியும் வாழ்ந்து வருதல் ஒன்பது உள்ளத்தில் பகை வஞ்சம் எதையும் வைத்து கொள்ளாமல் மன்னிப்பும் கருணையும் கொண்டு எல்லோருடனும் இன்முகத்தோடும் அன்போடும் பழகுதல் பத்து தேசம் மதம் ஜாதி இனம் மொழி இவற்றால் மனிதரை வேறுபடுத்தி காணாமல் எல்லோரும் இயற்கையின் மக்கள் என்ற நினைவில் வாழ்தல் அருட்தந்தை வாழ்க வளமுடன் తోడారు